அன்பு நேயர்களே வணக்கம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. வாழ்க வளமுடன். இன்றைய நாள் வாராகி நவராத்திரியினுடைய மூன்றாம் நாள். இந்த மூன்றாம் நாள் வாராகி அம்மனை நாம் எப்படி வழிபாடு செய்வது, மூன்றாம் நாள் நாம் சொல்ல வேண்டிய ஸ்லோகம் என்ன என்பதை பற்றி இந்த பதிவில் தெளிவாக பார்க்கலாம். அதற்கு முன்னால் இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். மூன்றாம் நாள் இன்றைய தினம் ஆஷாட திருதியை, திருதியை திதியும் இணைந்து வரக்கூடிய இந்த நாள் ஒரு மிக சிறப்பான வெற்றியை அள்ளித்தரக்கூடிய ஒரு அற்புதமான நாள். பொதுவாகவே வளர்பிறை திருதியை என்றாலே உக்ரதெய்வ வழிபாட்டிற்கு மிக மிக சிறப்பான ஒரு நாள். இந்த நாளில் நாம் செய்யும் வழிபாடுகள், வேண்டுதல்கள், செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்துமே வெற்றியை தரக்கூடியதாக ஐதீகம். அதுவும் இந்த நவராத்திரி ஆஷாட நவராத்திரியில் வாராகி அன்னையை இந்த நாளில் இந்த திருதியை திதியில் வேண்டி வணங்கும் போது நிச்சயமாக உங்களுடைய விருப்பங்கள் அனைத்துமே கண்டிப்பாக 100க்கு 100% நம்பிக்கையுடன் வாராகி அன்னையுடன் உங்களுடைய பிரார்த்தனைகளை வைக்கும்போது நிச்சயமாக அது நிறைவேறும். நம்பிக்கை மிக மிக முக்கியம். எனவே வாராகி அன்னையிடம் வேண்டும் போது எப்பொழுதுமே உங்களுடைய முன்னேற்றத்திற்காக, உங்களுடைய தேவைக்காக, உங்களுடைய வளர்ச்சிக்காக உங்களுடைய வேண்டுதல்கள் இருக்கட்டும். வாராகி அன்னையிடம் நீங்கள் பிரார்த்தனை செய்யும் பொழுது எப்பொழுதுமே உங்களுடைய சிந்தனை முழுவதும் உங்களுடைய வளர்ச்சிக்காக, உங்களுடைய முன்னேற்றத்திற்காக இருக்க வேண்டும். எதிரிகளை பற்றி உங்களுடைய சிந்தனை ஒருபோதும் இருக்கக்கூடாது. அது வாராகி அன்னைக்கு தெரியும். அந்த அன்னையானவர் எதிரிகளால் எந்த ஒரு ஆபத்தும் நமக்கு எப்போதும் நேராமல் நமக்கு ஒரு பாதுகாப்பு அரணாக இருப்பவள் தான் இந்த வாராகி அன்னை. இந்த வாராகி அன்னையை இந்த மூன்றாம் நாளான ஆஷாட திருதியை அன்றைய தினம் நீங்கள் வேண்டும் போது கருப்பு உளுந்தினால் செய்யப்பட்ட வடையை நிவேதனமாக செய்து வைத்து வேண்டுவது சிறப்பை தரும். இந்த மூன்றாம் நாள் வாராகி அன்னைக்கு சொல்ல வேண்டிய மந்திரமானது, ஸ்ரீ சக்கரத்தில் அமர்ந்து சங்கடம் போக்கி சக்தியானவளே, பங்கஜ ரூபிணி பயங்கர ரூபிணி பார்வதி தேவி, சங்கு சக்கர தாரணி சர்வபக்த பிரிய ரூபிணி, பொங்கிடும் செல்வமே புண்ணிய வடிவமே அன்னை வாராகியே. இந்த மூன்றாம் நாளுக்குண்டான வாராகியினுடைய அன்னையின் மந்திரம் எளிய மந்திரம்தான். யார் வேண்டுமானாலும் எளிதில் இந்த மந்திரத்தை சொல்லலாம். அல்லது இதை ஒலிக்க செய்தும் நீங்கள் கேட்டு நிச்சயமாக நல்ல பலன்களை பெற வேண்டும் என்பதற்காக தான் இந்த பதிவை உங்களுக்கு தருகிறேன். இந்த மூன்றாம் நாளில் ஆஷாட நவராத்திரியினுடைய திருதியை நாளில் வாராகி அன்னையை வேண்டி அனைவரும் சிறப்பான நல்ல பலன்களை பெற வேண்டும். நன்றி.